2.0 திரைப்படத்தோட வாழ்நாள் சாதனை வந்து மகாராஜா திரைப்படம் வந்து பிரேக் பண்ணியிருக்கு. இது ஹியூஜ் நம்பராக தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா வந்து 2.0 500 கோடி செலவில் ரொம்ப பிரம்மாண்டமான பேன் இண்டியா ஃபிலிமாக வந்து ரிலீஸ் ஆனது. அந்த திரைப்படத்தோட சாதனையை வந்து மகாராஜா பிரேக் பண்ணியிருக்கு. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது தமிழ் சினிமாவில் பெரிதும் எதிர்பார்க்கப்படாத திரைப்படமாக தான் மகாராஜா திரைப்படம் வந்து வெளியானது. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து 100 கோடியை வந்து டச் பண்ணது. 100 நாட்கள் மேலே வந்து வசூல் வேட்டை வந்து ஆடியது. அதனால் இந்த திரைப்படத்தை வந்து இப்போ வந்து சீனாவில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 40,000 ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பொதுவாக தமிழ் சினிமாவில் பெரிய அளவில் ஹிட் ஆகிற அப்படி இல்லைன்னா பேன் இண்டியா ஃபிலிம் வந்து சீனாவில் ரிலீஸ் பண்ணுவது வழக்கமாக தான் இருந்து கொண்டு வருகிறது. ஸோ தளபதியோட கோட், அதுக்கப்புறமா வந்து மெர்சல், பிகில் இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் கூட சீனாவில் வந்து சப்டைட்டிலோட வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, டப் பண்ணி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து 2.0 வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சீனா மக்களிடையே வந்து 2.0க்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்த திரைப்படம். ஏன்னா எந்திரன் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி திரைப்படம். அதோட இரண்டாவது பாகனால் வந்து உலக அளவில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஸோ அந்த திரைப்படமே வந்து ஃபஸ்ட் டே மட்டும்தான் பயங்கரமான வசூல் இருந்துச்சு. அதுக்கு அடுத்தடுத்த நாள் வந்து நெகட்டிவான விமர்சனங்கள் வந்து மொத்த வசூல் வந்து வெறும் வந்து 32 கோடி ரூபாய் தான் வந்து சீனாவில் வந்து பண்ணியிருந்தது 2.0. இப்போ அந்த ஒரு ரெக்கார்டை வந்து வெறும் வந்து 3 நாட்களில் வந்து மகாராஜா திரைப்படம் வந்து பிரேக் பண்ணியிருக்கு. எஸ், வந்து மகாராஜா திரைப்படம் 2 நாட்களில் 20 கோடி, 3 நாட்கள் முடிவில் 36 கோடியும் வந்து கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்கு. ஸோ வந்து ரஜினிகாந்த் அவர்களோட வாழ்நாள் வசூலை வந்து 3 நாட்களை வந்து விஜய் சேதுபதி அவர்கள் பிரேக் பண்ணியிருப்பது வந்து ரொம்ப ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது தமிழ் சினிமாவுக்கு.